ஏய், ரெடி ஆயிட்டியா?
ஆ, ரெடி ஆயிட்டேங்க.
அச்சோ, என்னடி கழுத்துல செயினே இல்ல. ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போறோம். இதுக்கு தான் சொன்னேன் ஸ்கூல் ஃபீஸுக்கு நகை அடகு வைக்க வேணான்னு. எப்படி போறது?
அச்சச்சோ, மறந்துட்டேங்க. ஒரே நிமிஷம் போட்டு வந்துடுறேன்.
போட்டு வந்துறியா?
போலாமாங்க?
ஏய், இது என்னடி புதுசா இருக்கு? நம்ம தான் எல்லா செயினும் அடகு வச்சிட்டோமே.
நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் அடிக்கடி நகையை அடகு வைக்கிறதெல்லாம் சகஜம் தானேங்க. அதுக்காக தான் எட்டு மாசத்துக்கு முன்னாடியே இதை வாங்கி வச்சிட்டேன்.
எட்டு மாசத்துக்கு முன்னாடியே வாங்கி வச்சிட்டியா?
ஆமாங்க, கவரிங் செயின்லாம் பாத்தீங்கன்னா கழுத்துல போட்டோனே கழுத்து கருத்துரும், இல்ல கழுத்து அரிக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து அப்படியே தாங்க இருக்கு. இது வந்து கருக்கவும் செய்யாது. அப்படியே கருத்தாலும் பாத்தீங்கன்னா இது வந்து சில்வர் கோட்டிங்ல தான் இருக்கும். ஸோ இது வந்து சில்வர் செயின் தாங்க.
ஓ, வெள்ளி செயினா? கோல்டு மாதிரியே இருக்கேடி. இந்த மாதிரிலாம் எந்த கடையில கிடைக்குது?
இது வசந்தபாலன் சில்வர் ஜுவல்லரி தாங்க வாங்கியிருந்தேன். இதுவே கவரிங் செயினுக்கு ரீவேல்யூவே இருக்காது. இது மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு வேணாம் அப்படின்னா அன்னைக்கு சில்வர் என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கே நம்ம கேஷ் வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இப்போ நமக்கு ஃபங்க்ஷன் போடுறதுக்கு கோல்டு மாதிரியும் இருக்குல்ல.